الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, ஹதீஸ்கலை அறிமுகம் என்ற பாட கல்வி கற்கை நெறியிலே நாங்கள் மூன்றாவது வகுப்பிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே சென்ற வகுப்பிலே சில முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்த்தோம். அதிலே முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ஹதீஸ் கலை அறிஞர்களால் பிற்காலத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கலை அல்ல. மாற்றமாக அல் குர்ஆனிலும் ஹதீஸிலும் இதற்கான பல்வேறு விதமான அடிப்படைகள் இருக்கின்றன. அதனை அடிப்படையாக கொண்டுதான் அறிஞர்கள் இந்த சட்டத்திட்டங்களை, விதிமுறைகளை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அடிப்படை குர்ஆன் ஹதீஸ் தான். அதற்கு பின்னால் அறிஞர்கள் அதிலே காலத்திற்கு ஏற்ப, அதாவது ஒவ்வொரு காலம் செல்ல செல்ல எங்களுக்கு பல்வேறு விதமான விதிமுறைகள் தேவைப்படும். ஏன் நபியிடத்திலிருந்து ஒரு சஹாபி ஒரு ஹதீஸை நேரடியாக அறிவிக்கக்கூடிய நேரத்திலே அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை விட அந்த சஹாபியிடமிருந்து பின்னால் வரக்கூடிய அவருடைய மாணவர் அறிவிக்கும் பொழுது சில பிரச்சனைகள் உண்டாகும். அவரிடம் சஹாபியினுடைய மாணவரிடத்திலிருந்து அவருடைய மாணவர் தாபியிடத்திலிருந்து தாபி தாபிஐ அறிவிக்கும் பொழுது இன்னும் சில கூடுதலான விதிமுறைகள் எங்களுக்கு தேவைப்படும், அங்கு நடைபெறக்கூடிய தவறுகளை நாங்கள் தவிர்ப்பதற்காக வேண்டி. இப்படி அடிப்படை அல் குர்ஆன் ஹதீஸில் இருந்தாலும் பிற்காலத்திலே பல்வேறு விதிமுறைகள் அந்த அடிப்படைகளை நடைமுறைப்படுத்துவதற்காக அறிஞர்களால் உருவாக்கப்பட்டது, விதிமுறைகள் உருவாக்கப்பட்டன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அடிப்படை என்ன? அடிப்படை முதலாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் எங்களுக்கு தெரியும். பல்வேறு வழிகளில் வந்த ஹதீஸ், மன் கதப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார். என் மீது யாராவது ஒரு பொய்யை சொன்னால் அவர் தனது இருப்பிடத்தை நரகத்தை எடுத்துக் கொள்ளட்டும், நரகத்திலே ஆக்கிக் கொள்ளட்டும் என்ற அந்த ஹதீஸ் தான் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாததை சொல்வதை விட்டும், சொன்னதை சொல்லவில்லை என்பதை கூறுவதை விட்டும் அறிஞர்களை மிகவும் எச்சரிக்கையாக இருப்பதற்கு தூண்டியது. இந்த ஹதீஸ் கலையினுடைய அடிப்படையே என்னவென்றால், நபியவர்கள் சொல்லாததை சொன்னதாக ஏற்றுக்கொள்ளவும் கூடாது, சொன்னதை மறுத்துவிடவும் கூடாது, சொன்னதை மறுத்துவிடவும் கூடாது. ஆனால் இன்று சிலருக்கு என்ன, சொன்னதை மறுத்தாலும் பிரச்சனை இல்லை, சொல்லாததை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற ஒரு விதத்திலே அவர்களுடைய நடவடிக்கை காணப்படுகிறது. ஆனால் முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே நபியவர்கள் சொன்ன விடயங்களும் எங்களுக்கு தவறக்கூடாது, சொல்லாத விடயங்களும் மார்க்கம் என்ற பெயரிலே நுழைந்துவிடக்கூடாது. இந்த இரண்டும் இந்த ஹதீஸ் கலை உருவாக்கப்பட்டதனுடைய பின்னணியிலே மிக முக்கியமான காரணியாகும். மார்க்கத்தில் இல்லாதவைகள் மார்க்கத்தில் நுழைந்து விடவும் கூடாது, மார்க்கத்தில் உள்ளவைகள் மார்க்கம் இல்லை என்று கருதப்பட்டு விடவும் கூடாது என்பது முக்கியமான விடயம். அது முதலாவது ஹதீஸ். ரசூலுல்லாஹ் மீது பொய் சொல்வது என்பது ஒரு சர்வ சாதாரண பாவம் அல்ல, மிகப்பெரிய பாவங்களில் ஒன்று. எனவேதான் ஹதீஸ்களை அறிவிப்பதும் ஏனைய தகவல்களை பரிமாறுவதும் ஒரே விடயம் அல்ல. பொதுவாக இந்த ஹதீஸ் கலை விதிமுறைகள் தகவல் பரிமாற்றத்திலே கையாள வேண்டிய ஒழுங்குகளை அடிப்படையாக கொண்டுதான் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஒரு வித்தியாசமான தகவல், ஏனைய தகவல்களை போன்றல்ல. மனிதர்கள், ஏனைய சாதாரண மனிதர்கள் சொல்லக்கூடிய வரலாற்று தகவல்கள், அவருடைய காலத்தில் நடந்த நிகழ்வுகள் போன்ற அல்ல ஹதீஸின் மூலமாக பகிரப்படக்கூடிய தகவல். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த அவர்களுடைய நடவடிக்கைகள், வஹீக்கு ஒப்பான செயற்பாடுகள், வஹீக்கு ஒப்பான செயற்பாடுகளும் கருத்துக்களும். எனவே ஏனைய விடயங்களை, ஏனைய தகவல்களை அணுகுவதை போன்று நாங்கள் இந்த விடயத்தை நாங்கள் அணுக முடியாது. அந்த மக்களும், அந்த தகவல்களை பரிமாறிய மக்களும் சாதாரண செய்திகளை பரிமாறுவதைப் போல இந்த ஹதீஸ்களை பரிமாறிக்கொள்ளவில்லை. எனவே ஏனைய தகவல்களிலே தகவல் பரிமாற்றத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு சிக்கல்கள் இந்த ஹதீஸ்களை உருவாகுவதற்கு வாய்ப்பு குறைவு. பொதுவாக தகவல் பரிமாற்றத்திலே என்னென்ன விடயங்களை கடைபிடித்தால் அந்த தகவல் ஊர்ஜிதமானது என்று எங்களால் உறுதி செய்து கொள்ள முடியுமோ அப்படியான அனைத்து விதமான உத்தரவாதங்களும் இந்த ஹதீஸ் கலை விதிமுறைகளே உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஹதீஸ் கலை விதிமுறைகளிலே எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம், அல் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், உங்களிடத்திலே ஒரு ஃபாசிக், ஒரு பாவி ஏதாவது ஒரு தகவலை கொண்டு வந்தால் அதனை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே கொண்டு வந்தவரை பற்றிய நம்பகத்தன்மை மிக அவசியமானது. கொண்டு வந்த தகவலை கொண்டு வந்தவர் பற்றிய நம்பகத்தன்மை மிகவும் அவசியமானது, அவருடைய நேர்மை மிக முக்கியமானது என்பது அந்த குர்ஆன் வசனம் எங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான விடயம். அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என்னிடத்திலே இருந்து ஒரு தகவலை கேட்டு அதனை கேட்டதை போன்றே ஒப்புவிப்பவருக்கு அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. இன்னும் ஒரு ஹதீஸிலே அதனை சரியான முறையிலே கிரகித்து மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக என்று ஹதீஸிலே சொல்லப்படுகிறது.
இந்த ஹதீஸ் எதனை சொல்கிறது? வெறும் நேர்மை மாத்திரம் ஒருவருடைய தகவலை நாங்கள் நம்புவதற்கு போதுமானதல்ல. அவர் அந்த தகவலை சரியான முறையிலே ஒப்புவிக்க வேண்டும், அதனை சரியான முறையிலே பாதுகாத்து சரியான முறையிலே ஒப்புவிக்க வேண்டும், அதிலே அவர் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு சொல்கிறது. எனவே ஹதீஸ்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமொழிகளை அறிவித்தவர்கள் இந்த இரண்டு விடயங்களுக்கும் உட்படுகிறார்களா என்பதை நாங்கள் ஆய்வு செய்கிறோம். அந்த ஆய்வு செய்யும் பொழுதுதான் இந்த விதிமுறைகள் தோன்றுகின்றன. எனவே குர்ஆனிலே ஹதீஸையும் சொல்லப்பட்ட விடயங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்தும் பொழுது உருவாகக்கூடிய, தானாக உருவாகக்கூடிய, தோன்றக்கூடிய விதிமுறைகள் தான் ஹதீஸ் கலையாக உருவெடுத்துள்ளது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆரம்ப காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நாங்கள் கற்பது போன்ற ஒரு ஹதீஸ் கலை விதிமுறை ஒரு கலையாக இருக்காவிட்டாலும் இருக்கவில்லை. காரணம் என்னவென்றால் அந்த நேரத்திலே அவசியம் இல்லை. நபி அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் மத்தியிலே பெரிய இடைவெளி கிடையாது, நேரடியான தொடர்பு. எனவே அங்கு பிரச்சனைகள் வருவது குறைவு, தகவல் பரிமாற்றத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறைவு. எந்த அளவுக்கு அந்த கால இடைவெளி அதிகரிக்குமோ அந்த அளவுக்குத்தான் எங்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும். எனவே பிரச்சனைகள் அதிகரிக்க அதிகரிக்கத்தான் ஒவ்வொரு விதிமுறைகளும் எங்களுக்கு அவசியமாகின்றது, பிரச்சனைகளை இல்லாமல் ஆக்குவதற்கு. அந்த தகவல் உண்மைதான் என்று நாங்கள் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்வதற்கு விதிமுறைகளை அதிகரிக்க வேண்டும், கால இடைவெளி அதிகரிக்க அதிகரிக்க. அந்த அடிப்படையில் தான் இந்த ஹதீஸ் கலை தோற்றம் பெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் சுருக்கமாக புரிந்து கொள்ள வேண்டும். தற்பொழுது நாங்கள் இன்றைய பாடத்திலே முக்கியமாக நாங்கள் பார்க்க இருப்பது என்னவென்று சொன்னால், ஹதீஸ் கலையிலேயே அடிப்படை சப்ஜெக்ட் என்னவென்றால், மையப்புள்ளி என்னவென்று சொன்னால், ஆதாரபூர்வமான ஹதீஸ்களின் நிபந்தனைகள். ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸை இது நபியவர்கள் சொன்னதுதான், ஒரு செயல் இது நபியவர்கள் செய்ததுதான், அது நபியவர்கள் அங்கீகரித்ததுதான், நபியுடைய காலத்திலே நிகழ்ந்த நிகழ்வுதான் என்பது ஊர்ஜிதமானது என்பதை நாங்கள் நம்புவதற்கு சில நிபந்தனைகள் எங்களுக்கு அவசியம். அந்த நிபந்தனைகள் இல்லாத பொழுது அதில் ஏதாவது ஒன்றிலே குறை ஏற்பட்டாலும் கூட அந்த செய்தியிலே ஊர்ஜிதத்தன்மை இல்லாமல் சென்று விடுகிறது. எனவே அது நபி அவர்கள் சொன்னதாக நம்ப முடியாது, உறுதியாக எங்களால் நம்ப முடியாது. அதுக்கு 5 நிபந்தனைகளை அறிஞர்கள் பொதுவாக சொல்வார்கள். அதிலே சில மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் பொதுவாக எல்லோராலும் அங்கீகரிக்கப்படக்கூடிய 5 நிபந்தனைகள் இருக்கின்றன. அந்த 5 நிபந்தனைகளும் ஒரு ஹதீஸிலே பூர்த்தியாகினால் அந்த செய்தி நபி அவர்கள் சொன்னதுதான், அல்லது யார் சொன்னதாக அந்த தகவல் சொல்லப்படுகிறதோ அது அவர் சொன்ன தகவல் தான் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் சில தகவல்கள் நபி அவர்கள் சொன்னதாக இல்லாமல் சஹாபாக்கள் சொன்னதாகவும் வரும், சில தகவல்கள் தாபியங்கள் சொன்னதாகவும் வரும். எனவே அவர்கள் சொன்னதை என்பதை நாங்கள் ஊர்ஜிதப்படுத்துவது இந்த 5 நிபந்தனைகள் தான்.
அந்த வகையிலே முதலாவது நிபந்தனை என்னவென்று சொன்னால், அந்த ஹதீஸுடைய அறிவிப்பிலே இடம்பெறக்கூடிய அறிவிப்பாளர்கள் அனைவரும் நீதியானவர்களாகவும் நேர்மையானவர்களாகவும் இருக்க வேண்டும். இரண்டாவது நிபந்தனை, அவர்கள் நீதம் நேர்மையோடு சேர்த்து அந்த தகவலை சரியான முறையிலே பாதுகாத்து ஒப்புவிக்கக்கூடிய திறமையுடையவர்களாகவும் அவர்கள் இருக்க வேண்டும். மூன்றாவது, அந்த அறிவிப்பாளர்களுக்கு மத்தியிலே நேரடி தொடர்பு இருக்க வேண்டும். முன்னால் உள்ளவரிடத்திலிருந்து பின்னால் உள்ளவர் நேரடியாக கேட்டிருக்க வேண்டும், நேரடியாக கேட்டிருக்க வேண்டும். நான்காவது, அந்த ஹதீஸிலே மாற்றங்கள் இருக்கக்கூடாது அல்லது வித்தியாசமான தனித்து சிலர் அறிவிக்கக்கூடிய செய்திகள் அதிலே இருக்கக்கூடாது. சலாமத்து மின ஷுதூத் என்று சொல்வார்கள். அதுக்கு இரண்டு கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. பலமான அறிவிப்பாளர் அறிவிக்கக்கூடியதற்கு மாற்றமாக அறிவிப்பது, அல்லது பலர் அறிவிப்பதற்கு மாற்றமாக ஒரு சிலர் அறிவிப்பது, அல்லது இன்னொரு கருத்து இருக்கிறது, அதாவது தனித்து யாருமே சொல்லாத ஒரு தகவலை நம்பகத்தன்மையிலும் மரண ஆற்றலிலும் சாதாரணமான ஒருவர் அறிவிப்பது, அதற்கும் இந்த அவர் அறிவித்தாலும் அந்த ஹதீஸிலே நம்பகத்தன்மை குறைந்துவிடும், ஹதீஸின் ஊர்ஜித்தன்மையிலே சிக்கல் ஏற்பட்டுவிடும் என்பதாக சில அறிஞர்கள் சொல்கிறார்கள். அப்ப எனவே சலாமத்து மின ஷுதூத் நாலாவது நிபந்தனையிலே இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கின்றன. அதிலே நாங்கள் இரண்டாவது சொன்ன கருத்து தான் மிகவும் ஏற்புடையது என்பதாக சில ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அதாவது நம்பகத்தன்மையிலே சாதாரணமான, மரண ஆற்றலிலே சாதாரணமான ஒருவர் ஒரு எவருமே கூறாத ஒரு வித்தியாசமான தகவலை கூறுவது, அப்படி கூறினால் அது அந்த ஊர்ஜிதத்தன்மையிலே சிக்கலை ஏற்படுத்திவிடும். எனவே அப்படி இருக்கக்கூடாது. சரியான ஹதீஸாக இருந்தால் அப்படி அதிலே இருக்கக்கூடாது. யாரும் தனித்து ஒரு வித்தியாசமான தகவலை ஆற்றலிலே குறைந்த ஒரு அறிவிப்பாளர் அறிவிக்கக்கூடாது. அடுத்ததாக சலாமத்து மினல் இல்லாண்டா ஹதீஸ்களிலே உள்ரங்கமான குறைகள் எதுவும் இருக்கக்கூடாது, உள்ரங்கமான குறைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி என்றால் ஹதீஸ்களிலே நாங்கள் ஒரு அறிவிப்பாளர் வரிசையை எடுத்து பார்த்தால் அதில் எந்த குறையும் இல்லாதது போன்றுதான் இருக்கும். மேற்கூறப்பட்ட மூன்று நிபந்தனைகளும் சரியாக இருக்கும். ஆனால் நாங்கள் அந்த ஹதீஸினுடைய பல்வேறு அறிவிப்பாளர் வரிசைகளை எடுத்து ஆய்வு செய்த பொழுது அதிலே சில கோளாறுகள் இருப்பதை எங்களால் கண்டுபிடிக்க முடியும், கோளாறுகள் இருப்பதை கண்டுபிடிக்க முடியும். இதுதான் ஹதீஸ் கலையிலே மிகவும் ஆழமான, சிரமமான, கடினமான பகுதி. இது எல்லோராலும் ஹதீஸ் கலையை படித்த எல்லோராலும் சாத்தியமற்ற ஒரு விடயம். மாற்றமாக அதிலே முழு வாழ்க்கையும் செலவழித்து அதற்காக வேண்டி பெரும் அர்ப்பணிப்புகள் செய்த ஹதீஸ் கலையிலே ஊறியவர்களால் மாத்திரம்தான், பாண்டித்யம் பெற்றவர்களால் மாத்திரம்தான் இந்த குறைகளை கண்டுபிடிக்க முடியும்.
அன்பார்ந்த சகோதரர்களே, இதிலே முதலாவது மூன்று நிபந்தனைகள் நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல சென்ற வகுப்பிலே அவைகள் நாங்கள் எங்களுடைய சுயவிபர கோவையை ஒரு தொழிலுக்கு செல்வதற்கு முன்னால் ஒப்படைப்பதை போல வெளிரங்கமாக ஒருவர் நமது தொழிலுக்கு இவர் பொருத்தமானவர் என்பதை மேலோட்டமாக தீர்மானிப்பதற்கான நிபந்தனை. அந்த நிபந்தனை மாத்திரம் போதுமா என்று கேட்டால் இல்லை. அவரை நேரடியாக அழைத்து நாங்கள் என்ன செய்வோம், நேர்முக பரீட்சை வைப்போம். அதே போன்றுதான் இந்த கடைசி இரண்டு நிபந்தனைகளும். மேலோட்டமாக அவர் ஒருவர் நல்லவராக இருக்கிறார் என்பதை பார்த்து ஹதீஸ்கலை அறிஞர்கள் ஏமாந்து விட மாட்டார்கள். மாற்றமாக அவரை ஆழமாக சல்லடை போட்டு ஆய்வு செய்து அதற்கு பின்னால் தான் ஹதீஸ்களை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை நாங்கள் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு ஹதீஸை சஹீஹ் என்று சொல்வது என்பது ஒரு சாதாரண விடயமல்ல. மேலோட்டமாக ரெண்டு கிதாபுகளை புரட்டிவிட்டு அல்லது அவர் இன்னார் இவரை பற்றி நல்லவர் என்று சொல்லுகிறார், அவரை நல்லவர் என்று சொல்லியிருக்கிறார், எனவே நாங்கள் உடனே ஏற்றுக்கொள்வோம் என்று அறிஞர்கள் ஏற்றுக்கொண்டு விடுவார்கள் என்று நாங்கள் நினைத்து விடக்கூடாது. மாற்றமாக அதிலே பல்வேறு விதமான ப்ரோசஸிங்ஸ் நிறைய காணப்படுகிறது. எனவே அதில் பல்வேறு விதமான பல்வேறு கட்டங்கள், கட்ட ஆய்வுகள் அங்கே காணப்படுகின்றன என்பதை நாங்கள் இதிலே இருந்து புரிந்து கொள்கின்றோம். முதலாவது இன்றைய பாடத்திலே நாங்கள் முதலாவது விடயத்துக்கு நாங்கள் வருவோம். முதலாவது விடயம் என்று சொன்னால் முதலாவது நிபந்தனை என்ன அப்படி என்றால் நேர்மையாக இருக்க வேண்டும். நேர்மையாக இருக்க வேண்டும். அறிவிப்பாளர் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் அனைவருமே, அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் அனைவருமே நேர்மையானவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். அவருடைய நேர்மையிலே பிரச்சனை இருக்கக்கூடாது. அப்படி நேர்மையிலே பிரச்சனை இருக்கக்கூடாது என்று சொன்னால் என்ன கருத்து? அது எதற்காக அந்த நிபந்தனை வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த அறிவிப்பாளர் நபி அவர்கள் மீது பொய் சொல்ல மாட்டார் என்பதை ஊர்ஜிதப்படுத்துவதற்காகத்தான் அந்த நிபந்தனை வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் ஆரம்பத்திலே இந்த ஹதீஸ் கலை விதிமுறைகளுக்கு அடிப்படையாக குர்ஆன் ஹதீஸ் இருக்கிறது என்று சொல்லும் பொழுது நாங்கள் முதலாவது சொன்ன ஹதீஸ் என்ன? மன் கதப அலைய முத்தஅம்மிதன், யார் என் மீது வேண்டும் என்று பொய் சொல்லுவாரோ அவர் நரகத்திலே தனது இருப்பிடத்தை எடுத்துக் கொள்ளட்டும் என்ற அந்த ஹதீஸ் நபி அவர்கள் மீது பொய் சொல்வது மிகப்பெரிய பாவம் என்பதை சொல்லியிருக்கிறார். எனவே நபி அவருடைய ஹதீஸிலே யாரும் பொய் உரைத்து விடக்கூடாது, நபி அவர்கள் சொல்லாததை சொல்லிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த நிபந்தனை இடப்பட்டிருக்கிறது. அந்த குர்ஆனுடைய அந்த வசனத்தை அந்த ஹதீஸை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் இந்த நிபந்தனை இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அவர் அவரது சொந்த வாழ்க்கையிலே பொய் சொல்ல மாட்டார் என்பதை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும். அது எப்படி ஊர்ஜிதப்படுத்துவது? அது எப்படி ஊர்ஜிதப்படுத்துவது என்று கேட்டால், அவர் மார்க்க கடமைகளிலே பக்குவமானவராக இருக்க வேண்டும், மார்க்கத்தை பற்றி பிடிப்பவராக இருக்க வேண்டும், மார்க்கத்தில் பற்றுள்ளவராக இருக்க வேண்டும், கடமைகளே எந்த விதமான குறைகளும் செய்யாமல் இருக்க வேண்டும், மார்க்க கடமைகள் எதனையும் விட்டுவிடாதவராக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் பாவமான காரியங்களில் அவர் ஈடுபடாதவராக இருக்க வேண்டும். பெரும் பாவங்களில் ஈடுபடுபவராகவோ அல்லது சிறு பாவங்களை தொடர்ந்து செய்யக்கூடியவராகவோ பகிரங்கமாக செய்யக்கூடியவராகவோ அவர் இருக்கக்கூடாது. ஏன் அப்படி நாங்கள் அந்த நிபந்தனை போடுகிறோம்? இந்த இரண்டு பண்புகளும் இருக்கக்கூடியவர் பொய் சொல்வதற்கு அஞ்சுவார், பொய் சொல்வதற்கு பயப்படுவார், வாழ்க்கையில் பொய் சொல்ல மாட்டார். அப்படி இல்லாமல் மார்க்க கடமைகளை செய்வதிலே பொறுப்போக்காக உள்ளவர் அல்லது பாவங்களை சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய ஒருவருக்கு பொய் சொல்வது என்பது சர்வசாதாரண விடயம். எனவே அவரை நாங்கள் ஹதீஸ்களிலே நம்ப முடியாது. நபி அவர்களுடைய விடயத்திலும் அவர் என்ன செய்வார்? சிந்திக்காமல் அல்லது வேண்டுமென்றே பொய்யுரைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப எனவே யாராவது கடமையான தொழுகைகளை குறை செய்யக்கூடியவராக இருந்தால் அல்லது பெரும் பெரும் பாவங்களில் செய்யக்கூடியவராக இருந்தால் அவரை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், அவருடைய அறிவிப்பை கவனத்தில் எடுக்கவே மாட்டோம், நாங்கள் கவனத்தில் எடுக்கவே மாட்டோம். அடுத்ததாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், அப்ப எனவே முதலாவது நேர்மையை நீதியை நாங்கள் நிபந்தனையிடுவதற்கு காரணம் அவருடைய உண்மை தன்மையை நாங்கள் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்வதற்காக, அவர் உண்மை பேசக்கூடியவர், பொய்யுரைக்க மாட்டார் என்ற உத்தரவாதம் எங்களுக்கு தேவை என்பதற்காகத்தான் அந்த நிபந்தனையை நாங்கள் இடுகின்றோம். இப்பொழுது ஒரு கேள்வி வருகிறது, நாங்கள் ஏற்கனவே அதனை பார்த்தோம் சுருக்கமாக. இப்பொழுது அந்த கேள்வியை மீண்டும் நாங்கள் ஞாபகப்படுத்துவது பொருத்தமாக இருக்கும். என்ன கேள்வி என்றால், ஒரு மனிதன் நீதமானவர் என்பதை உங்களால் எப்படி தீர்மானிக்க முடியும், மனிதர்களால் தீர்மானிக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த கேள்வியை கேட்கக்கூடியவர்கள் சில அவர்கள் ஹதீஸ்களை மறுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், ஆனால் குர்ஆனை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கான எங்களுடைய பதில் என்னென்றால், அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே என்ன சொல்கிறான்? நீங்கள் ஒரு ஒப்பந்தம் செய்யும் பொழுது, பொருளாதார ஒப்பந்தம் செய்யும் பொழுது நீங்கள் உங்களில் நீதமான இருவரை சாட்சியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அப்ப எனவே நீதமான இருவரை சாட்சியாக வைப்பதாக என்றால், வைக்க வேண்டும் என்றால் என்ன, எங்களுக்கு நீதமானவர்களை கண்டுபிடிப்பதற்கு முடியும் என்பதை அந்த வசனம் எங்களுக்கு சொல்கிறது. எனவே குர்ஆனை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த விடயத்தை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஒரு மனிதனுடைய நேர்மையை எங்களால் கண்டுபிடிக்க முடியும் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இல்லாவிட்டால் குர்ஆன் பொய் என்று வந்துவிடும். ரைட். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இந்த கேள்வியை கேட்டால், குர்ஆனையும் இல்லை ஹதீஸையும் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இந்த கேள்வியை கேட்டால் அவர்களுக்கு நாங்கள் பதிலாக சொல்ல முடியும் என்னவென்றால், நடைமுறையிலே நாங்கள் அதனை பார்க்கின்றோம். எங்களுக்கு ஒருவரை எங்களுடைய தொழிலுக்கு இணைப்பதாக இருந்தால் அல்லது ஒருவரை திருமண பேசுவதாக இருந்தால் நாம் சம்பந்தப்பட்ட மணமகனையோ மணமகளையோ அல்லது நம்மிடத்தில் வேலை செய்யக்கூடிய வரக்கூடிய தொழிலாளியையோ என்ன செய்வோம், அவர் நீதமானவரா என்பதை பரிசோதிப்பதற்கான பல்வேறு வழிவகைகளை நாங்கள் பார்த்து அவரை நல்லவர் என்று முடிவு செய்வதற்கு எங்களுக்கு வழிகள் இருக்கின்றன. அப்ப எனவே நடைமுறையிலும் ஒருவர் நல்லவர் என்பதை தீர்மானிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. குர்ஆனிலும் அதற்கான ஆதாரம் இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, சிலர் ஒரு கேள்வி எழுப்பலாம். என்ன கேள்வி எழுப்பலாம் என்றால், யாராவது ஒருவர் நல்லவர் போன்று நடித்து ஹதீஸ்களை சொன்னால் அதனை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? நல்லவர் போன்று நடித்து என்ன செய்யலாம், இஸ்லாத்திலே இல்லாத கருத்துக்களை நபியுடைய பேரிலே இட்டு கட்டலாம் தானே, அப்படி நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டல்லவா என்று சிலர் ஒரு கேள்வியை கேட்கலாம். ஆனால் இந்த கேள்வி ஹதீஸ் கலையை பொறுத்தவரையிலே ஒரு சிறுபிள்ளைத்தனமான கேள்வி என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், ஹதீஸ் கலையிலே ஒரு நாளும் வெளிரங்க தோற்றத்தை வைத்து மாத்திரம் முடிவெடுக்கப்பட மாட்டாது. அவர் உண்மையிலே நல்லவராக இருந்தால் கூட, ஒரு உண்மையிலே நல்ல சாலிகான மனிதராக இருந்தால் கூட, அவருடைய ஹதீஸை அவர் நல்லவர் என்பதற்காக நாங்கள் எடுத்துக்கொள்வோமா என்றால் ஒரு நாளும் இல்லை. மாற்றமாக எத்தனையோ அறிவிப்பாளர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் நல்ல மக்கள், சமூகத்திலே நற்பெயர் பெற்ற நல்ல சாலிகான மக்கள். அப்படியாக இருந்தாலும் கூட அவர்களுடைய ஹதீஸை அறிஞர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. உண்மையிலே நல்லவராக இருக்கக்கூடிய ஒருவருடைய ஹதீஸிலேயே கூட அறிஞர்கள் கவனமாகத்தான் இருப்பார்கள் என்று சொன்னால், நடிக்கக்கூடியவரை பற்றி கேட்கவா வேண்டும்? நடிக்கக்கூடியவரை பற்றி கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவருடைய பிழைகளை மிக இலகுவாக கண்டுபிடித்து விடுவார்கள். அப்ப அப்படியான அறிவிப்பாளர்கள் ஒருவராக இருக்கிறார் Abdullah ibn Umar al Amri. Abdullah ibn Umar al Amri என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு அறிவிப்பாளர். இவர் மதீனாவைச் சேர்ந்த ஒரு அறிவிப்பாளர், நல்ல மனிதர். இப்னு ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் அவரை பற்றி சொல்லும் பொழுது, கான மிம்மன் கலப அலைஹி ஸலாஹு வல் இபாதா, அவர் இபாதத்தில் மிகைத்து போனவர், இபாதத் சாலிஹா, நல்ல மனிதர், அவர் மிகவும் நல்ல மனிதர், நல்ல இபாதத்தாளி. எந்த அளவுக்கு என்றால் அவருடைய இபாதத் அதிகரித்ததன் காரணமாக ஹதீஸ்களை சரியாக அவர் மரணம் செய்யவில்லை. ஹதீஸ்களை சரியாக மரணம் செய்யாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? கூடுதலான இபாதத்தில் ஈடுபட்டார். அதனால் ஃபவகாத்தில் மனாக்கீரு ஃபி ரிவாயத்தி, அவருடைய அறிவிப்பிலே பல்வேறு தவறுகள் நிறைந்திருக்கின்றன. அவருடைய தவறுகள் இதனால் அதிகரித்த பொழுது அவருடைய அறிவிப்பை எடுக்காமல் அறிஞர்கள் விட்டுவிட்டார்கள் என்பதை சொல்கிறார்கள்.
அப்ப எனவே இதே போல இன்னொரு அறிவிப்பாளர் இருக்கிறார், அபான் இப்னு அபி ஐயாஷ் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் இருக்கிறார். அவர் மிகவும் நல்ல மனிதர், அவர் மிகவும் நல்ல மனிதர். அப்படியாக இருந்தாலும் அவருடைய ஹதீஸ்களை அறிஞர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அபான் இப்னு அபி ஐயாஷ் ரலியல்லாஹு அன்ஹு ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி அய்யூப் சக்தியானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? மிகப்பெரிய ஹதீஸ் கலை வல்லுநர் அய்யூப் சக்தியானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், இவ்வளவு காலமாக இவர் நல்ல மனிதர் என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். இப்னு ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், இவர் இபாதத்தாளிகளில் ஒருவர், மிகப்பெரிய வணக்கசாலிகளில் ஒருவர். சொல்லிவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள், இப்னு ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருந்து 1500க்கும் அதிகமான ஹதீஸ்களை இவர் அறிவித்தார். அவைகள் எதுக்குமே ஆதாரம் கிடையாது. அப்ப இப்படி 1500க்கும் அதிகமான ஹதீஸ்கள்ல ஆதாரம் இல்லாத ஹதீஸ்களை அவர் அறிவித்திருக்கிறார். ஆனாலும் அவர் நல்ல மனிதர், அவர் நல்ல மனிதர். எனவே இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வதை பாருங்கள். இந்த பள்ளி வாயிலே இருக்கக்கூடிய தொழுகையிலும் இரவு நேர வணக்கங்களிலும் அதிகமாக ஈடுபடக்கூடிய இந்த பள்ளி வாயிலே இருக்கக்கூடிய 60 பேர்களை நான் சந்தித்திருக்கிறேன். அவர்கள் எவரிடத்திலிருந்து ஒரு ஹதீஸை கூட நான் எழுதவில்லை. ஏன்? ஆம், ஹதீஸ்களை வெறுமனே நல்லவராக இருந்து ஹதீஸ்களை சொல்லுவது மாத்திரம் போதாது. மாற்றமாக அது ஒரு கலை, ஒரு நிபுணத்துவம் வேண்டும் அதற்கு. எனவே யார் என்ன சொன்னாலும் அறிஞர்கள் கேட்டு எங்களுக்கு ஹதீஸ்களை பதிந்து வைக்கவில்லை. அதில் மிக கவனமாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள், மிக கவனமாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். எனவேதான் யாராவது ஒருவர் யாராவது ஒருவர் தனது ஊரிலே உள்ள நல்ல மக்களிடத்திலே ஹதீஸ்களை படித்துவிட்டு சில காலம் சென்றதன் பின்னால் அவர்கள் யார் என்று அவருடைய பெயர்கள் எல்லாம் விபரமாக அவருக்கு மறந்துவிட்டது என்று வைத்துக் கொள்வோம். அப்படி மறந்ததன் பின்னால் அவர் ஹதீஸை அறிவிக்கும் பொழுது சொல்கிறார், எங்களுடைய ஊரிலே உள்ள நல்ல சில மனிதரிடத்திலே இருந்து நான் ஹதீஸ்களை கேட்டேன் என்று அவர் ஹதீஸை அறிவித்தால் அந்த ஹதீஸை எடுத்துக் கொள்ளப்பட மாட்டார்கள். காரணம் என்ன? ஆம், அந்த நல்ல மனிதர்கள் என்று இவர் சொன்னாலும் அவர்கள் யார் என்று எங்களுக்கு அடையாளம் தெரிய வேண்டும். யார் என்று குறிப்பாக ஒருவரை எங்களுக்கு தெரிய வேண்டும். அதே நேரத்தில் அப்படி தெரிந்தால்தான் எங்களுக்கு என்ன செய்ய முடியும், அந்த ஹதீஸ்கள் அவர் நல்லவரா கெட்டவரா என்பதை உர்ஜிதம் செய்ய முடியும். எனவே ஒருவர் எவ்வளோ பெரிய ஒரு அறிஞராக இருந்தாலும், ஹதீஸ் கலையிலே பாண்டித்யம் பெற்ற பெரும் பெரும் பெரிய பாண்டித்யம் பெற்ற ஒரு அறிஞராக இருந்தாலும் கூட, அவர் எனக்கு ஒரு நம்பகமானவர் ஹதீஸை சொன்னார் என்று சொன்னால் கூட அறிஞர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்? அவர் நம்பகமானவர் என்று சொல்வது மாத்திரம் போதாது, அவருடைய பெயரை எங்களுக்கு இவர் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இவர் சொல்லக்கூடிய நம்பகத்தன்மை அவரிடத்தில் இருக்கிறதா என்பதா இல்லையா என்பதை எங்களால் ஆய்வு செய்ய முடியும். இந்த அளவுக்கு அறிஞர்கள் மிக கவனமாக நுணுக்கமாக ஹதீஸ்களிலே எந்த தவறுமே வந்துவிடக்கூடாது என்பதிலே மிக கவனமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். எனவேதான் நாங்கள் சொல்லுவோம், சில வேளை ஹதீஸ்களிலே இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் வரிசையிலே அறியப்படாத ஒருவர் இருக்கிறார். அறியப்படாத ஒருவர் அதுல ரெண்டு கருத்து, ஒன்று யார் என்றே தெரியாது, இன்னும் ஒன்று அவரை பற்றிய சரியான தகவல்கள் யாருக்கும் தெரியாது. ஒரு சிலர் மாத்திரம்தான் அவரிடத்திலிருந்து ஹதீஸ்களை படித்திருக்கிறார்கள். எனவே அவரை எங்களுக்கு அளவீடு செய்ய முடியாது. எனவே அவருடைய ஹதீஸும் அங்கு பலவீனமாகி விடுகிறது. பாருங்கள், எந்த அளவுக்கு நுணுக்கமாக அறிஞர்கள் எங்கெல்லாம் ஹதீஸ்களிலே சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ, ஊர்ஜிதத்தன்மையிலே பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதோ அந்த இடத்தை எல்லாத்தையுமே அடைத்திருக்கிறார்கள், எதற்குமே வழிவிட்டு வைக்கவில்லை. எனவேதான் முஸ்லிம் அல்லாதவர்களும் கூட இந்த கலையை பார்த்து ஆச்சரியப்படுவதற்கான காரணம் இதுதான். ஆச்சரியப்படுவதற்கான காரணம் இதுதான். அடுத்ததாக இறுதியாக நாங்கள் என்று பார்ப்போம், இந்த ஒருவர் நேர்மையானவர் என்பதை நாங்கள் எப்படி அறிந்து கொள்வது, ஹதீஸ் கலையிலே எப்படி அறிஞர்கள் அறிந்து கொள்வார்கள் என்பதை நாங்கள் பார்க்கும் பொழுது, முதலாவது பிரபலத்தை வைத்து, ஒரு சமூகத்திலே இவர் நல்லவர் என்ற எல்லோரும் அவரை நல்லவர் என்று பிரபலமாக பேசுகிறார் என்று சொன்னால் அவர் நல்லவர் தான். இன்றைக்கு எங்களுக்கு உலகத்தில் தெரியும் பெரும் பெரும் இமாம்கள் இருக்கின்றார்கள், நாலு மதுஹபுடைய இமாம்கள், இன்னும் பல பல எத்தனையோ பெரும் பெரும் அறிஞர்கள். அப்ப இவர்களை பற்றி நாங்கள் விசாரிக்க வேண்டுமா என்று கேட்டால் தேவையில்லை. எல்லோருக்கும் மத்தியிலே பிரபலமானவர்கள் இவர்கள் நல்லவர்கள் என்று, இவர்கள் நல்லவர்கள் என்று. எனவே அப்படியானவர்களை யாராவது வந்து குறை சொன்னால் அந்த குறை சொல்லக்கூடியவருக்கு தான் அது குறையாக அமையுமே தவிர அந்த அறிஞர்களுக்கு அது குறையாக அமைய மாட்டாது. ஏன் அந்த அளவுக்கு அவர்கள் பிரபலமானவர்கள் இஸ்லாமிய சமூகத்திலே அறிஞர்களுக்கு மத்தியிலே இவர்கள் நல்லவர்கள் என்று. எனவே அவர்களை குறை சொல்வது குறை சொல்வதற்குத்தான் பிரச்சனையை கொண்டு வரும். அதே போல ஒருவரை பற்றி விசாரிப்பது, ஒருவரை பற்றி விசாரித்து அறிவதும் அவரை நல்லவர் என்று அடையாளப்படுத்துவதற்கான, நல்லவரா கெட்டவரா என்று நாங்கள் தீர்மானிப்பதற்கான முறைகள் ஒன்று என்ன, விசாரிப்பது. இன்னும் ஒன்று பிரபலம். ஒருவர் நல்லவர் என்று பிரபலமாக இருந்தால் அவர் நல்லவர், ஒருவர் மோசமானவர் என்று பிரபலமாக இருந்தால் மோசமானவராக கருதப்படுவார். எனவே இந்த வழிகளின் மூலமாக அந்த நேர்மை அறியப்படும். எனவே இது முதலாவது நிபந்தனை இன்ஷா அல்லாஹ். அது அடுத்து வரக்கூடிய வகுப்பிலே நாங்கள் இரண்டாவது நிபந்தனைக்கு செல்வோம். அது மிகவும் சுவாரஸ்யமான பல்வேறு விடயங்களை உள்ளடக்கிய தலைப்பு இன்ஷா அல்லாஹ். எதிர்வரும் வாரம் எங்களை எதிர்பார்த்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.